தனியார் தொலைக்காட்சியான vijay டிவியின் பொழுதுபோக்கு நிகழ்ச்சி என்ற பெயரில் பிக் பாஸ் நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. இதுவரை எட்டு சீசன்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் இந்த ஆண்டு தனது ஒன்பதாவது சீசனில் பிக் பாஸ் நிகழ்ச்சியானது அடியெடுத்து வைத்துள்ளது. இதனை தமிழ் திரைப்பட நடிகரான vijay Sethupathi தொகுத்து வழங்குகிறார். ஆரம்பம் முதலே பல எதிர்மறை கருத்துக்களை பெற்று வந்தது. பிக் பாஸ் சீசன் நிகழ்ச்சி குறித்து பல அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த நிகழ்ச்சியினை தடை செய்ய கோரி தங்களது கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி.வேல்முருகன் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்ய கோரி தனது சமூக வலைதள பக்கத்தில் அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். தமிழர் பண்பாட்டையும் குடும்ப அமைப்பையும் கலைக்கும் நச்சு நிகழ்ச்சி இது. பிக் பாஸ் நிகழ்ச்சியின் தினசரி அத்தியாயங்கள் சண்டை, குரோதம், ஆபாசம், பொய், துரோகம் போன்ற எதிர்மறை உணர்ச்சிகளை களமாகவே இருக்கிறது. இவை எதுவுமே தமிழர் சமூகத்தின் பாரம்பரிய அடையாளங்கள் அல்ல. தமிழர் குடும்பம் என்பது அன்பு, அரவணைப்பு, விட்டுக் கொடுத்தல் ஆகிய விழுமியங்களுடன் வாழும் ஓர் அற்புதமான அமைப்பு. ஆனால் இந்த நிகழ்ச்சி இளைஞர்களுக்கு வெறுப்பையும் வன்முறையையும் தனிமனித மோதல்களையும் மட்டுமே வாழும் முறையாக கற்றுக் கொடுக்கிறது. இது குடும்ப நல்லிணக்கத்திற்கும் சமூக ஒழுக்கத்திற்கும் எதிரான தீவிரமான பண்பாட்டு அச்சுறுத்தலாகும். தமிழினத்தின் தொன்மையை மறக்கடிக்கும் இந்த பொழுதுபோக்கு உடனடியாக கண்டிக்கத்தக்கது. இது உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டிய சமூக சீரழிவு என்று குறிப்பிட்டிருந்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியை தடை செய்வது குறித்து சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்ப உள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். இதன் பிறகு மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் இது குறித்த தங்களது கண்டனங்களை தெரிவிக்க ஆரம்பித்தனர். இந்த நிலையில் பிக் பாஸ் சீசன் நிகழ்ச்சி ஒன்பதானது சமூக சீர்கேடுகளை விளைவிப்பதாகவும் மக்களிடையே எதிர்மறை கருத்துக்களை ஊக்குவிப்பதாகவும் தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றன. மேலும் இந்த சீசனில் ஆபாசங்கள் நிறைந்த காட்சிகளும் வசனங்களும் இரட்டை அர்த்தங்கள் கொண்ட வசனங்களும் அதிகமாக இடம்பெறுவதாகவும் இதனால் இதனை குழந்தைகளுடன் உட்கார்ந்து பார்க்க முடியாத நிலை உள்ளதாகவும் மக்கள் வருத்தம் தெரிவித்து வந்தனர். மக்களின் கருத்து என்னவென்று vtamil மக்கள் கருத்து கணிப்பு நடத்தியது. இதில் பெரும்பாலான மக்கள் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இந்த சீசனை தடை செய்ய வேண்டும் என்று கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இத்தனை கண்டனங்களுக்கு பிறகு பிக் பாஸ் நிகழ்ச்சியின் அடுத்தடுத்து வரும் ஷோக்களில் எந்தவித மாறுபாடுகளும் இல்லாமல் மேலும் மோசமான நிலையை எட்டியுள்ளது. இதனால் பிக் பாஸ் நிகழ்ச்சி நடக்கும் பிக் பாஸ் ஹவுஸை முற்றுகையிடப் போவதாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மகளிர் அணி போராட்டத்தை அறிவித்துள்ளது. இது வரும் ஞாயிற்றுக்கிழமை பிக் பாஸ் நிகழ்ச்சி நடக்கும் வீட்டின் முன்பாக நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.